ஒரு விஷயம், சிவாஜியும் ஏழையாக தான் பிறந்தார், எம்ஜிஆரையும் ஏழையாக தான் பிறந்தார். எம்ஜிஆர் நான் ஏழையாக இருந்தேன், பட்டினியாக கிடந்தா நான் ஏழைகளை காப்பாற்றணுன்னாரு. சிவாஜி என்ன பண்ணார், நான் ஏழையாக இருக்கும்போது ஒரு வேலையும் சோறு போடல, நான் எதுக்கு போனேன் எல்லா பயலுக்குன்னாரு. சோலி முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சு போச்சு. திருநெல்வேலி பாஷையில் சொன்னான்.
நான் வந்து ஜென்சி, அதாவது இருபத்தி எட்டு வயசு கீழே உள்ளவன். எனக்கு யாருன்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒன்னே ஒண்ணுதான், இந்த திமுக அரசை ஒரு பதிமூணு வருஷத்துக்கு வீட்டுல உட்கார வச்சிட்டா. அது மட்டும் தான் எம்ஜிஆரை பத்தி எனக்கு தெரிஞ்சது, இந்த புரட்சி தலைவரை பத்தி எனக்கு தெரிஞ்சது.
யார் வரல சினிமாவிலேருந்து? அமிதாப் பச்சன் வந்தார், புரட்சி தலைவர் வந்தார், மக்களோடு இருந்தார், மக்களோடு தொடர்பு இருந்தார். ஒரு அரசியல் இயக்கத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு அவருக்கு ஒரு தைரியம் இருந்தது. காமராஜர் பிறந்த நாளில் அறுபத்தி மூணுல கலந்துக்கிட்டு சொல்றாரு, என் தலைவர் காமராஜர், அண்ணா என் வழிகாட்டினார் எம்ஜிஆர். அதனால தான் காமராஜர் கொண்டு வந்த அந்த மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக்கினார். இன்னொன்று, தன்னை நம்புகிற ஏழைகளை ஏமாற்றி விடக்கூடாது என்கிற எச்சரிக்கை உணர்வு அந்த மனிதனுக்கு இருந்தது. சிவாஜி மேலாம் ரொம்ப மரியாதை விடாம தான், பெரிய நடிகர் தான், ஒரு கட்சி நடத்த முடியலையே. அதனால எல்லாரும் எம்ஜிஆராக இருக்கக்கூடாது, நினைக்கக்கூடாது. பக்கத்தில் ஆந்திராவில் அவர் தம்பி ராமராவ் வந்தார். ஆனால் வேறுபாடு பார்க்கணும். அவன் வந்து சாமியா நடிச்சே அந்த ஊருக்காரன் பூரா ஓட்டு போட்டான். ஆனால் இந்த ஆளு எம்ஜிஆர் மனுஷனா நடிச்சு மனுஷன்ட்ட ஓட்டு வாங்கினான். அது மாதிரி சிவாஜி பற்றி ஐயா அம்மா சொல்லிச்சு ஒரு விஷயம், சிவாஜியும் ஏழையாக தான் பிறந்தார், எம்ஜிஆரையும் ஏழையாக தான் பிறந்தார். எம்ஜிஆர் நான் ஏழையாக இருந்தேன், பட்டினியாக கிடந்தா நான் ஏழைகளை காப்பாற்றணுன்னாரு. சிவாஜி என்ன பண்ணார், நான் ஏழையாக இருக்கும்போது ஒரு வேலையும் சோறு போடல, நான் எதுக்கு போனேன் எல்லா பயலுக்குன்னாரு. சோலி முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சு போச்சு. திருநெல்வேலி பாஷையில் சொன்னான்.
ஆனா இந்த புரட்சி தலைவர் புரட்சி தலைவர்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா ரெகுலரா ஒருத்தரை பத்தி. நான் வந்து ஜென்சி, அதாவது இருபத்தி எட்டு வயசு கீழே உள்ளவன். எனக்கு யாருன்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒன்னே ஒண்ணுதான், இந்த திமுக அரசை ஒரு பதிமூணு வருஷத்துக்கு வீட்டுல உட்கார வச்சிட்டா. அது மட்டும் தான் எம்ஜிஆரை பத்தி எனக்கு தெரிஞ்சது, இந்த புரட்சி தலைவரை பத்தி எனக்கு தெரிஞ்சது. நீங்க அரசியல் வரக்க காரணமா இருந்தவரும் அவர் தான். அவரை பத்தி உங்களுடைய கருத்து?
நாட்டிலே இல்லாம ஒரு ஜெயிச்ச ஒரு மாபெரும் மனிதன் யாருன்னு சொன்னா அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான்.
உண்மையில இப்போ வரைக்கும் சொல்லுவாங்கண்ணே, இந்த படுத்துக்கிட்டே ஜெயிப்பேன் படுத்துக்கிட்டே ஜெயிப்பேன் அப்படிங்க. அது அங்கிருந்து வந்ததான் நினைக்கிறேன்.
ஊர்ல இல்லாமலே ஜெயிச்ச மனிதர் அவரு. அப்பேற்பட்ட மனிதர் மாதிரிலாம் இனிமே அவர் கூட வந்து யாரை கம்பேர் பண்ணாலும் அதை ஏத்துக்கிட முடியாது. அது எம்ஜிஆர் என்பவர் ஒரு மாபெரும் மனிதர். அது அரசியலாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பொது வாழ்க்கை எதுவா இருந்தாலும் சரி, அவருக்கு நிகர் அவர் ரசிச்சாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பிடிச்சிருக்கும். இப்போ வந்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர்ட்ட பிடிச்ச விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, அவர் வந்து அள்ளி அள்ளி கொடுக்கறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அள்ளி அள்ளி கொடுக்கறதுன்னா ஒருத்தனோட முகம் குறிப்பறிஞ்சு கொடுப்பாராம். இவன் பசியோட வந்திருக்கானா, இல்லைன்னா பணத்துக்காக வந்திருக்கானா, இல்லைன்னா ஏதாவது உதவிக்காக வந்துருவானா வந்திருக்கானா அப்படி சொல்லி பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு மாபெரும் மனிதர். அதுக்கப்புறம் கருணாநிதி சொல்லுவாங்களா, லைஃப் டைம் மிஸ்டேக்குமாங்க. அவர் வாழ்க்கையில பண்ண பெரிய தப்பு எம்ஜிஆரை கட்சி விட்டு நீக்கிறது. மக்களா பார்த்து கொண்டு போய் வச்சு ஒரு இயக்கத்தை அவரை துவங்க வச்சு அந்த இயக்கத்துல அவர்